Amazon F B A மூலயமா நம்ம சேல் பண்ணும்போது பண்ண வேண்டிய முக்கியமான செக்லிஸ்ட்டை பற்றி இதில் பார்த்துடலாம். சிம்பிளாக முக்கியமானதை மட்டும் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ப்ராப்பராக வந்து அமேசானில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்போம், ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர் சூஸ் பண்ணியிருப்போம், எஃபிஏக்கு போகிறோம்னு சொல்லி ரிக்வஸ்ட் கொடுத்துருப்போம், அப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண வேண்டியதை பார்க்கலாம். ஏன்னா சிலர் வந்து நம்ம கோர்ஸ் எடுத்தவங்களை கூட சில நேரம் தடுமாறிடுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் அமேசான் டாட் இன்ல, அதாவது இந்தியாவில் நாம் விற்பனை பண்ணும்போது பண்ண வேண்டிய வழிமுறையை சொல்கிறேன். குளோபலுக்கு நான் தனியாக இன்னொன்று கொடுக்குறேன். இப்போது நம்ம எல்லா ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சு என்ன ப்ராடக்ட்னு சொல்லி சூஸ் பண்ணிட்டோம். ஃபஸ்ட் நாம் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அடிஷ்னல் பிளேஸ் ஆஃப் பிஸ்னஸ் அப்படின்றத வந்து நம்ம ஜிஎஸ்டியில் வந்து மென்ஷன் பண்ணணும். அடிஷ்னல் பிளேஸ் ஆஃப் பிஸ்னஸ்னால் என்ன? நாம் ஜிஎஸ்டியில் நம்ம வீட்டு அட்ரஸை கொடுத்து நான் இந்த மாதிரி இ காமர்ஸில் சேல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு ஜிஎஸ்டி எடுத்திருப்போம். அதில் வந்து நம்ம வீட்டு அட்ரஸ் இருக்கும். ஸோ இப்போது நாம் எஃபிஏல சேல் பண்ணும்போது நம்ம பொருள் நம்ம வீட்டிலேருந்து போகாது, அமேசான் எஃப் எஃப் எஃப்சியிலேருந்து போகும், ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர்லேருந்து போகும். ஸோ எப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த அமேசான் எஃப்சி அட்ரஸை வந்து நம்மளோட இன்னொரு பிஸ்னஸ் சென்டராக வந்து ஜிஎஸ்டி போர்ட்டலில் ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிடணும். ஸோ அப்போ ஜிஎஸ்டி போர்ட்டலில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன இருக்கும், நம்மளோட மெயின் அட்ரஸும் இருக்கும், அதுக்கு கீழே அமேசானோட அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டரோட அட்ரஸும் இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் தான் வந்து ப்ராப்பராக சட்டப்பூர்வமாக இந்த ஜிஎஸ்டிக்கு உள்ள அந்த கம்பெனியில் பொருள் வந்து இந்த இடத்துலேருந்து சேல் ஆகுது அப்படின்னு கணக்கெடுத்துக்கப்படும். ஸோ இந்த அமெண்ட்மெண்ட் போடாமல், ஏபிஓபி பண்ணாமல், அடிஷ்னல் பிளேஸ் ஆஃப் பிஸ்னஸை வந்து ஜிஎஸ்டியில் என்ட்ரு பண்ணாமல் நாம் நம்ம பொருளை அமேசான் ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டருக்கு அனுப்பிச்சோம் அப்படின்னா அது சட்ட விரோதம். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சார் அதெல்லாம் நான் எப்படி பண்ணுறது, நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கலாம். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஜஸ்ட்டு ஆடிட்டு போயிட்டு நான் அமேசானில் பொருளை விற்க போகிறேன், இதுதான் வந்து அமேசான் எனக்கு கொடுத்த அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டரோட அட்ரஸ்ஸு. ஸோ இந்த அட்ரஸை ஜிஎஸ்டி போர்ட்டலில் வந்து எனக்கு ஆட் பண்ணி கொடுக்கணும், சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவர் பண்ணி கொடுத்துருவார். ஓகே, ஸோ நாம் அதை வந்து அந்த ஜிஎஸ்டி போர்ட்டலில் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நம்ம ப்ராடக்ட்டை வந்து பேக் பண்ண ஆரம்பிக்கலாம். அமேசான் ஸ்டாண்டர்டு படி பேக் பண்ணணும். இப்போ நூறு பீஸ் அனுப்புகிறீங்க அப்படின்னு வைங்க, நூறு பீஸையும் ஒவ்வொரு பீஸையும் தனித்தனி கவரோ அல்லது பாக்ஸோ அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேக் பண்ணிக்கிறீங்க. அப்படி பேக் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு பாக்ஸ் மேலேயும் நீங்கள் எஃப்என்எஸ்கேயூ அப்படின்ற ஒரு பார்கோடு ஸ்டிக்கரை வந்து ஒட்டணும். இந்த ஸ்டிக்கர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டிக்கர், மேண்டேட்ரி. ஏன்னா அமேசான் வேர் ஹவுஸில் யாரும் உங்களோட கம்பெனி நேம் பார்த்து உங்கள் பாக்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்து சர்ச் பண்ணி மேனுவலாக எடுக்க மாட்டாங்க. எல்லாம் பார்கோடு ஸ்கேனிங் தான். ஸோ எல்லாம் வந்து கம்ப்யூட்டரில் மெமரி ஆயிரும். ஆர்டர் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக போய் அந்த மிஷினே போய் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடும். ஓகே, இதுதான் வந்து அங்கே இருக்கக்கூடிய சிஸ்டம். அதனால் பார்கோடு ஒட்டணும். இந்த எஃப்என்எஸ்கேயூ பார்கோடு எங்கே எடுக்கிறது அப்படின்னா நீங்கள் அதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அமேசான் செல்லர் சப்போர்ட்டை கேட்டிங்க அப்படின்னா அவங்க நீங்கள் என்ன பொருளை அமேசான் எஃபிஏல வைக்க போகிறீங்களோ அதுக்கான கரஸ்பாண்டிங் அந்த கோடு, அந்த பார் கோடு எங்கே இருக்குது அப்படின்றத காமிப்பாங்க. அதை அப்படியே நீங்கள் ஒரு ஏ ஃபோர் ஸ்டிக்கர் பேப்பரில் வந்து எடுத்து எத்தனை வேணுமோ அதை எடுத்து அதை நீட்டாக ஒவ்வொரு ப்ராடக்ட் மேலேயும் அந்த பார் கோடை வந்து ஒட்டிடுறீங்க. அதாவது ஒவ்வொரு பாக்ஸ் மேலேயும் ஒட்டிடுறீங்க. ஸோ இப்போது நூறு பாக்ஸு நூறு பாக்ஸ் மேலேயும் நாம் என்ன பண்ணிட்டோம், எஃப்என்எஸ்கேஓ ஸ்டிக்கர் வந்து ஒட்டிட்டோம். ஸோ இப்போ இந்தியாவில் சேல் பண்ணுறதுனால எம்ஆர்பி வந்து மேண்டேட்ரி. அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணணும், எம்ஆர்பி ஸ்டிக்கர் வந்து ஒட்டணும். ஸோ அதையும் நாம் நூறு பாக்ஸ்லேயும் ஒட்டிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், நூறு பாக்ஸையும் தூக்கி ஒரு பெரிய பாக்ஸில் போடுறோம். அது பேர் வந்து மாஸ்டர் பாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ மாஸ்டர் கார்ட்டூன் பாக்ஸில் நாம் வச்சுட்டு அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டரோட அட்ரஸ்ஸு, உள்ளே எத்தனை பாக்ஸ் இருக்குது, அதாவது நூறு பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா. ஸோ நம்பர் ஆஃப் பாக்ஸஸ் எவ்வளவு, ஒவ்வொரு பாக்ஸுக்குமான டைமென்ஷன் எவ்வளவு, ஒவ்வொரு பாக்ஸுக்குமான நெட் வெயிட் எவ்வளவு, டயர் வெயிட் எவ்வளவு அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலை வந்து வெளியில் அந்த மாஸ்டர் பாக்ஸுக்கு வெளியில் நம்ம ஒட்டணும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு எக்ஸ்போர்ட்டுக்கு நம்ம இன்வாய்ஸ் பேக்கிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் அதில் கொடுத்துட்றோம், ப்ரைஸை தவிர. ஸோ ப்ரைஸை கொடுத்தாலும் தப்பு இல்லை. ப்ளஸ் அந்த அட்ரஸ், எந்த அட்ரஸுக்கு போகணுமோ எஃப்சி அட்ரஸ் இருக்கு இல்லைங்களா, ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டரோட அட்ரஸ், அதையும் கொடுத்து வச்சிட்டோம்னா அவங்களே டேரெக்டாக வந்து நாம் சொன்ன டயத்துக்கு சொன்ன டேட்டில் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்லை நாமளே டேரெக்டாக அனுப்புறதுனா கூட அனுப்பலாம். ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, ஏபிஓபியை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது. ரெண்டாவது இந்த பார்கோடு ஸ்டிக்கர் வந்து மறந்துடுறது. மூணாவது இந்தியாவில் எம்ஆர்பி வந்து மேண்டேட்ரி, ஸோ எம்ஆர்பியும் மறந்துடுறது. ஸோ இப்போ என்ன ஆகும், வேர் ஹவுஸ் போனதுக்கப்புறம் அவங்க திருப்பி விடுவாங்க. திருப்பி விடுவாங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் செலவில் எடுத்துக்கோங்க, இல்லை நாங்கள் கொண்டு வரோம் அதுக்கான செலவுகளை நீங்கள் கொடுக்கணும்பாங்க. திருப்பி நம்ம எல்லாத்தையும் எடுத்து திருப்பி எல்லாத்துலேயும் ஸ்டிக்கர் ஒட்டி திருப்பி இன்னொரு தரம் அனுப்பணும். இது தேவையில்லாத செலவு. ஸோ அதனால் இந்த செலவெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு முதல்ல ப்ராப்பராக எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிடுங்க.